நித்யானந்தம். பானகம் என்பது வெறும் பானம் அல்ல. அது உடலையும் மனதையும் உயிர் சக்தியையும் சமநிலையில் கொண்டு ஆயுர்வேத அமிர்தம். எலுமிச்சை பழத்தின் சாறு, பனக்கற்கண்டு அல்லது நாட்டு சர்க்கரை, இஞ்சி, ஏலக்காய் போன்ற தெய்வீக மூலிகைகள் உடலில் உள்ள அக்கினியை சமப்படுத்தி சோர்வை நீக்கி புத்துணர்ச்சியும் தெளிவையும் தருகிறது. தைப்பூசம் போன்ற தெய்வீக நாட்களில் அன்புடன் வழங்கப்படும் பானகம் அருளாக மாறுகிறது. இதை பருகுவது புண்ணியம், இதை வழங்குவது பரமசிவனின் சேவையாகும். பகவானின் அருளாசியுடன் நடக்கும் தைப்பூச பூத்களில் நாங்கள் கொடுக்கும் நீர் பானகம். கடுமையான வெயிலில் வாடி நிற்கும் உடலிற்கும் மனதிற்கும் சோர்வை விரட்டி அடிக்கும் அருமையான சுவையான நீர் பானகம். எங்களின் எல்லா தைப்பூச பூத்களிலும் இதை அன்னதானமாக கொடுக்கின்றோம். பாகசாஸ்திராவில் இறைவன் சிவபெருமான் அளித்தருளிய தெய்வீக குறிப்பு இந்த பானகம். இது உடலிற்கும் மனதிற்கும் இதத்தை தருகிறது. நன்றி. நித்யானந்தம்.
கனவில் துணைந்தாய் நனவாய்.